Hello, welcome to Shas illam. எங்கள் வீட்டில் வந்து பிவிசி கபோர்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் அந்த ஒவ்வொரு கபோர்டோட ரேட்டு எவ்வளோ ஆச்சுன்றது, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டோட சொல்கிறேன். இந்த ஷெல்ஃபு வந்து ஹாலில் இருக்க ஒரு ஷெல்ஃபு. இது நான் வந்து புக்ஸுக்கும் பசங்களோட டாய்ஸ் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து டுவெண்ட்டி எயிட் ஸ்கொயர் ஃபீட்டு. ப per square feet பார்த்திங்கன்னா டூ டுவெண்ட்டி ருபீஸ். ஸோ டோட்டலாக வந்து இந்த ஷெல்ஃபோட ரேட் பார்த்திங்கன்னா six thousand one sixty rupees. இது வந்து நார்மல் பிவிசி பேனல் தான், ஹெவி கிடையாது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூஜா ரூமில் இதோட ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா இதுவும் டுவெண்ட்டி எயிட் ஸ்கொயர் ஃபீட் தான். ஆனால் பர் பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸு. டோட்டலாக எயிட் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். இது ரொம்ப ஹெ ஹெவியான குவாலிட்டி போட்டிருக்கோம். ஏன்னா இது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து நான் அந்த ஷெல்ஃப் வந்து ஃப்யூச்சரில் அந்த ஷெல்ஃப் நாங்கள் எடுத்துருவோம். அதனால தான் அது நார்மல் குவாலிட்டியில் போட்டது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதோட பெல் கட்டிங் பார்த்திங்கன்னா பர் பர் பெல் கட்டிங் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு, சரி, six hund six bell cutting போட்டிருக்கோம். டோட்டலாக வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட். இந்த ஃபுல் ஷெல்ஃபோட ரேட் பார்த்திங்கன்னா நைன் தௌசண்ட் ருபீஸ் வருது. இதில் வந்து ஒரு ரெண்டு பெல் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. அதனால் அதை மாற்ற சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பெட்ரூமில் இருக்க லாஃப்ட்டு. அதோட ஃபுல் ஸ்கொயர் ஃபீட்டும் ஃபிஃப்டி ஒன் ஸ்கொயர் ஃபீட் வருது. அது per square feet two twenty போட்டு eleven thousand two twenty rupees வருது. நெக்ஸ்ட்டு வந்து கபோர்ட் பார்த்திங்கன்னா twenty twenty eight square feet, per square feet three hundred rupees வந்து எயிட் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். டோட்டலாக மொத்த பிவிசி ஒர்க்குக்கும் thirty four thousand seven eighty rupees வருது. இந்த பிவிசி ஒர்க்கு டீட்டெயில்ஸ் வந்து யாருக்காவது தேவைப்படுன்றதுக்காக தான் நான் ஸ்கொயர் ஃபீட் வித் ரேட்டோடு வந்து நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.